ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவில் சேர முடியாது என எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளது பரபரப்பை உள்ளது தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவில் இணைவது சாத்தியமில்லை என உறுதியாக தெரிவித்துள்ளார் மேலும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு அதிமுகவில் இருப்பதற்கே தகுதி இல்லை கட்சியின் தலைமை அலுவலகத்தை சேதப்படுத்த குண்டர்களை அழைத்து வந்தவர் மீண்டும் சேர வாய்ப்பு இல்லை கட்சியில் முந்தைய நிலையில் நீக்கப்பட்ட பலரும் திரும்பி இணைந்தாலும் ஓ மட்டும் சேர முடியாது பிரிந்தது பிரிந்ததுதான் என திட்டவட்டமாக தெரிவித்தார் விரைவில் தேர்தல் <smears> நேரம் நெருங்கும் போது கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை தொடங்கப்படும் தமிழகத்தில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது